வணக்கம் மக்களே, welcome to keeripulla channel. Soundarya எவிக்டடா ரா சொல்கிற கீரின்னு சொல்லிட்டு பல பேர் இந்த வீடியோ வந்து ரொம்ப ஆர்வமாக, ஆச்சரியத்தோட, ஒரு வருத்தமாக, கோவத்தோட வந்து இந்த வீடியோ வெட்டி பார்ப்பீங்க. அது என்ன, எப்படி நடக்க போகுது, நடந்துடுச்சா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறேன். ஸோ மறக்காமல் வந்து ஒரு 100 150 லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. keeripulla channel 2.0 மறக்காமல் ஃபஸ்ட்டு இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சொல்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ப்ரொமோ 2 பார்த்துருப்பீங்க. ப்ரொமோ 2 பற்றியா பேச போகிறேன், அதை நான் பார்த்துட்டோமே அப்படின்னா அதை பற்றி இல்லை, அதில் இந்த ஹிண்ட்டை வச்சு தான் நான் பேச போகிறேன். அதனால தான் soundarya எவிக்டட்னு நான் சொல்கிறேன் அப்படிங்கிறதும் உங்களுக்கு புரிய வரும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ ப்ரொமோ 2ல் என்ன சொல்கிறாங்க, உங்கள் ஆட்டத்தை மாற்றி அமைக்க எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாமே வராங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நம்ம லைவ்லேயே சொல்லிட்டோம், டீட்டெயிலாகவும் சொல்லிட்டோம், வீடியோ தான் போடல. ஸோ ஆக்சுவலாக இவங்க எல்லாம் உள்ளே வந்த பிறகு உங்களோட அவங்க மறுபடியும் கேம் ஆட போகிறாங்க. இதில் யாராச்சும் பெஸ்ட்டு 2 பிளேயர் வந்து உங்களை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ப்ரொமோவில் முடியுது. எல்லாரும் ஐயோயோ அவ்வளோதான், என்னடா இது, நம்ம அவ்வளோ எஃபர்ட் பண்ணோமே, நம்ம திரும்ப இவங்க கூட ஆடணுமான்னு Jacqueline சொல்ல, சௌந்தர்யாலாம் ஐயோயோ அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட, முத்து மட்டும் இவ்வளோ நாள் உழைச்சிட்டோம், அடுத்து ஒரு வாரம் தானே பார்த்துக்கலாம், எவ்வளோ இருந்தாலும் இறங்கி ஆடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த கான்ஃபிடென்ட்டை கொடுத்துறதான் Muthukumaran. அதனால Muthukumaran ரொம்ப பிடிக்குது போல் எல்லாருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்குது. ஏ சீக்கிரம் soundarya விக்கெட் பாயிண்ட்டுக்கு வாடா அப்படிங்கிறீங்க. இருங்க, இது மாதிரி ஏற்கனவே நடந்திருக்கா ப்ரோ அப்படின்னா நடந்திருக்கு. எப்போ நடந்துச்சு? ஆனால் இந்த நாளில் நடக்கலை. ஒரு 60 நாள் அந்த மாதிரி இடத்துல 60 70 சம்திங் வந்து விஜய்வர்மாவும் இன்னொரு கேரக்டரும் வந்து வருவாங்க. அப்போ சொல்லுவாங்க இவங்க அவங்களுக்கு ரிப்ளேஸ்மெண்ட்டாக வரலாம், வைல்ட் கார்டு கண்டஸ்டண்ட்டாக வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அது அப்போ ப்ரோ, பட் இது வந்து 90 டேஸ்க்கிட்ட எப்படி ப்ரோ சாத்தியம் அப்படின்னா, விஜய் டிவி நினச்சா என்ன வேணாலும் சாத்தியமாக பண்ணுவானுங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், raanav தூக்கி அல்லேக்கா போட்டானுங்க, தனக்கு செகண்ட் பிளேஸில் இருந்தான், ஆனால் அப்படி பண்ணிட்டாங்க. அது மாதிரி இந்த தடவை இந்த 2 பேர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நல்லா பண்ணிட்டாங்க, உங்கள் பாயிண்ட் சூப்பராக இருக்குது, இவங்களுக்கு போல இவங்களை போடலாம், தூக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு கூட எல்லா முடிவும் பண்ணலாம். ஏன்னா விஜய் டிவி அப்படிப்பட்டதான். soundarya விக்கெட் சொல்லியா அப்படின்னா இருங்க வரேன். இப்போது பொட்டி வாரம், இப்போ பொட்டி வரும். பொட்டியை வச்சுக்கிட்டு ஒரு பொட்டி அனுப்புவான்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் 2 பொட்டி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு பொட்டியில் வந்து எப்படியும் 2 லட்சம், 4 லட்சம், 6 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றிட்டே போவாங்க. ஓகேவா? இப்போது 2 பொட்டினா ஒரே நாளில் ஒரு ஆள் பொட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க, பணம் ஏற்றிடுவாங்க. ஓகேவா? இல்லை ஒரு பொட்டினா அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். தேர்ஸ்டே வரையும் போயிட்டுருக்கும், வியாழக்கிழமை வரையும் போயிட்டுருக்கும். நமக்கு டிவியில் பக்கத்து வியாழக்கிழமை வரையும் வந்துட்டுருக்கும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் ஸோ பொட்டி வைக்கும்போது உள்ளே போகிற எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் அவங்களோட சின்ன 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 கேம் வைப்பாங்க. ஓகேவா? நீங்கள் பார்க்குற அந்த ஃபிசிக்கல் கேம் அந்த அளவுக்கு வைக்க மாட்டாங்க. ஒரு மாதிரி மைண்ட் கேம், சின்ன சின்னதாக ஏதோ ஒன்று வந்து நாமினேட் பண்ணுறது அந்த மாதிரி ஏதோ ஒன்று வச்சுருப்பான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரிலாம் வைப்பாங்க. அதில் வைக்கும்போது யார் என்னென்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களோ அந்த ஸ்கோர் அறிவிக்கிறது, இல்லை அவங்க லீடிங் போகிறது, இது எல்லாமே ஷோ பண்ணுவாங்க. இதெல்லாம் நடக்கும். வீக்கெண்டில் வந்து எவிக்ஷன் பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க, நாமினேஷனும் பண்ண சொல்லுவாங்க.
இது சீசன் 2 or 3 something ஏதோ ஒரு சீசன்லாம் நடந்திருக்கு, நடக்காமலாம் கிடையாது. இந்த மாதிரி எக்ஸ் கண்டஸ்டன்ட் வந்து உங்கள் கூட கம்பீட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டு முன்னாடி நடந்திருக்கு. அதே மாதிரி நாமினேஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ soundarya Eviction சொல்ல புரியா இல்லையா? சொல்கிறேன். இப்போது இந்த மணி பாக்ஸ் எடுத்துக்கிட்டு ஒரு ஆள் போயிடுவாங்க, ஓகேவா? ஸோ அப்போ எக்ஸ் கண்டஸ்டன்ட் யாரும் போக மாட்டாங்க. ஆனால் வெள்ளிக்கிழமை வந்து கூட ஒரு ஆள் அவங்க கூப்பிட்டு வெளில வருவாங்க, ஒரு ஆளோ ரெண்டு ஆளோ, ஏன்னா 3 பேர் இந்த வாரம் போய் ஆகணும். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக 2 பேரையோ இல்லை ஒருத்தரையோ வந்து அவங்க அழகாக கூப்பிட்டு வருவாங்க வீட்டை விட்டு வெளியில். யார் எக்ஸ் கண்டஸ்டன் உள்ளே போகிறாங்களா அவங்க கூப்பிட்டு வெளில வந்துடுவாங்க. அந்த எவிக்ஷனில் மேக்ஸிமம் வந்து பாசிபிலிட்டிஸ் வந்து soundaryaவுக்கு இருக்குது. ஏன் ப்ரோ அப்படின்னா பொட்டி எடுத்துகிட்டு போனாலும் கூப்பிட்டு வருவாங்க, இல்லைனாலும் ஓட்டிங்கில் இல்லைனாலும் கூப்பிட்டு வந்துடுவாங்க. ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு வேலையை பார்க்குறாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் மேக்ஸிமம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் இந்த டிஆர்பியை இன்னும் ஒரு ரவுண்டு ஏற்றலாமே அப்படின்னு சொல்லி சவுண்டை போட்டு தரலாமேன்னு கூட பண்ணலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனல் ஒப்பீனியன் வாய்ப்பு இல்லை, ஃபைனலிஸ்ட் பண்ணிவிடுவானுங்க. பட் இதுதான் அந்த கான்டெக்ட். இது ஏன் இந்த மாதிரி ஒன்று வைக்கிறாங்க அப்படின்னா ஆல்ரெடி நடந்திருக்கு, ஹைப்பு ஏற்றணும், சும்மா கேமே இல்லாமல் இந்த வாரம் ஓட்ட முடியாது, வெறும் மணி பாக்ஸை வச்சு கொண்டு ஓட்ட முடியாது. இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் போட்டால் பீதியிலே இருப்பாங்க, ஃபைனலிஸ்ட் போகிறப்போ ஒரு பயத்தோடு இருப்பாங்க, உள்ள வெளில ஆடியன்ஸும் ஒரு பயத்தோடு இருப்பாங்க அப்படிங்கிறதான். மற்றபடி இதிலெல்லாம் 1% கூட பாசிபிலிட்டிஸ் கிடையாது. யாரையும் ரிப்ளேஸ் பண்ணலாம் பண்ண மாட்டானுங்க, காரி துப்பிடுவாங்க. ஏண்டா 90 டேஸ் ஒருத்தன் ஆடிட்டு இருப்பான், இப்போ வந்துட்டு ஒருத்தன் உள்ள ரிப்ளேஸ் பண்ணணும்னா அது நியாயமா அப்படின்ட்டு இவங்க தானே சொன்னாங்க இவருக்கு பதில் இவங்க இருக்கலாம்னு சொல்லி. அதுக்கு தான் இந்த ஒரு பயம், அதுக்கு தான் அந்த டாஸ்க்குமே. ஸோ யாரும் பேனிக் ஆகணும்னா என்னை பொறுத்தவரையும் மணி பாக்ஸ் அகைன் அகைன் சொல்கிறது தான். soundarya எடுக்கிறதுக்கு வாய்ப்பு ஏராளமாக இருக்குது, அதுக்கு நிறைய டாக்ஸ் போயிட்டு இருக்க மாதிரி வருது. ஸோ உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் எடுப்பாங்களா மாட்டாங்களா, இருப்பாங்களா மாட்டாங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி Muthukumaran எல்லாரும் பயப்படும் போது கெத்தா நின்று ஆளான்னு சொன்னதை பற்றி நீங்கள் உங்கள் ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு ரெடியாக இருங்க. அண்ட் இன்றைக்கி வந்து இந்த வாரம் எல்லாருமே நாமினேஷனில் உண்டு, அதனால் ஓட்டு போட ரெடியாக இருங்க. இன்றைக்கி நைட்லேருந்து voting start. Okay, so next ஒரு சூப்பரான அப்டேட்டோ சூப்பரான வீடியோ உங்களுக்கு மீட் பண்ணுறேன். இந்த உங்களுக்கு உங்களுக்கு டாடா பாய், see you again.